அண்ணே, என்னண்ணே வேணும் உங்களுக்கு?
தம்பி, ஒரு டீ கொண்டு வா.
கடை மூடுற நேரத்தில் டீ வேணுமா? டீ ஏன் வீட்டில் போட்டு குடிக்க வேண்டியது தானே?
வீட்டில் ஏதாவது பைத்தியக்காரத்தனமா இவ பண்ணிக்கிட்டு இருக்கா. இதை வேற பார்க்க வேண்டியது பொழப்பா போச்சு. அவ என்ன பண்ணிட்டு இருந்தா கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். போய் தண்ணியை குடிப்போம். ரூம்ல தண்ணியே வைக்க மாட்டிக்காளுக. என்ன ஏதோ சத்தம் கேக்குது.
1, 2, 3, 4, 5, 6, 7.
ஐயோ, இவனை என் மண்டையில உட்காந்துட்டு எப்படி பண்றா? சீக்கிரம் இறங்கு டீ, இறங்கு. ரெண்டு பிள்ளைய பார்த்துட்டு அறிவு இல்லாம டான்ஸ் ஆடிட்டு இருக்கா லூசு. ஏன் நடுராத்திரி பைத்தியம் மாதிரி இதை பண்ணிட்டு இருந்தா? என்னது அங்கிளா?
Uncle நில்லுங்க அங்கிள்.
அங்கிளா ஏதோ பிளான் பண்ணிட்டா. காதுல கேட்காத மாதிரி ஓடிடுவோம்.
அங்கிள், ஒரு நிமிஷம் நில்லுங்க ப்ளீஸ். அங்கிள் நில்லுங்க. அங்கிள் நில்லுங்க அங்கிள்.
என்ன இவன் சும்மா வர்றான்?
அந்த ஆள்கிட்ட டீ எல்லாம் இல்லைன்னு சொல்லி அனுப்பு போ.
நான் டீ தானே கேட்டேன். சும்மாவே கடுப்புல உட்காந்துருக்கோம். இன்னைக்கு இவனுக்கு இருக்கு.
சார், டீ இல்லை சார், வேற ஏதாவது வேணுமா?
நான் நைட்டு நேரம் வந்திருக்கேன்ட்டு எதுவும் இல்லைன்னு சொல்றியா? சரி பரவாயில்ல விடு, நான் நாளைக்கே வர்றேன். ஒரு டீ கடைக்காரனு கூட நம்மளை பார்த்தா இலக்காரமாக தெரியுது. அவன் என்னன்னா அங்கிள்னு கூப்பிடுறா, இவன் என்னன்னா நைட்டு வந்திருக்கோன்னு டீ கூட தர மாட்டேங்கான்.
வந்தோடனே போக வேண்டியது தானே?